கோடாலி இந்த சொல்லுடைய வேர் சொல் என்னவாக இருக்கும்? இன்னைக்கு நம்ம வேர் சொல் கண்டறிக T N P S C group four group two எக்ஸாமுக்கு படிச்சா கட்டாயமாக இந்த வேர் சொல்லிருந்து கேள்விகள் இடம்பெறும். இன்னைக்கு நம்ம முக்கியமான ஒரு ரெண்டு சொற்களுக்கான வேர் சொல்களை பார்க்கலாம். முதல் சொல் கோடாலி. இதோடைய வேர் சொல் என்னவாக இருக்கும்? நம்ம ஃபர்ஸ்ட் வேர் சொல்னாலே கண்டிப்பா சின்ன சொல்லா இருக்கும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் கோடாலி இந்த சொல்லுடைய வேர் சொல் என்னன்னு பார்த்தோம்னா கோடாரி. ஓகேங்களா? லீக்கு பதிலா இங்க லீக்கு பதிலா இங்க ரி, கோடாரி. அடுத்ததா இதோடு முடிஞ்சதா? கோடாலிக்கு வேர் சொல் கோடாரி மட்டும்தானா? அதுதான் இல்ல, கோடாரிக்கும் ஒரு வேர் சொல் உண்டு. ஓகேங்களா? அது என்னன்னா கோடரி. ஓகேங்களா? கோடரி அப்படின்ற சொல்லிலிருந்து கோடாரி அப்படின்ற சொல் உருவாகி இப்ப பழக்கத்துல இருக்கிற, ஓகேங்களா, வழக்குல இருக்கிற கோடாலி அப்படின்ற சொல் உருவாகிருக்கு. சோ கோடாலிக்கு வேர் சொல் கோடாரி என்பதும் இதற்கான வேர் சொல் தான். கோடாலிக்கு கோடாரி என்பதும் சரியான வேர் சொல் தான். ஓகேங்களா? கோடாலிக்கு இரண்டு வேர் சொல்கள் உண்டு, ரெண்டுத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா அறுவடை. ஓகேங்களா? அறுவடை இதற்கான வேர் சொல் என்னன்னு பார்த்தோம்னா அருவு. ஓகேங்களா? அவ்வளவுதானா? இதோட வேர் சொல் இதுதானான்னு கேட்டோம்னா இல்ல, அருவுக்கு ஒரு வேர் சொல் உண்டு. ஓகேங்களா? அது என்னன்னா அரு. ஓகேங்களா? அவ்வளவுதானான்னு கேட்டோம்னா அதுதான் இல்ல, அருக்கும் ஒரு வேர் சொல் உண்டு, அதுதான் அர். ஓகேங்களா? அப்போ அறுவடைக்கு அரு என்பதும் வேர் சொல் தான், அரு என்பதும் வேர் சொல் தான், அருவு என்பதும் வேர் சொல் தான். அரு என்ற சொல்லிலிருந்து அரு என்ற சொல் உருவாகி அதிலிருந்து அருவு அப்படின்ற சொல் உருவாகி இப்ப நம்ம பழக்கத்தை வழக்கத்துல இருக்கிற அறுவடை அப்படின்ற சொல் உருவாகிருக்கு. ஓகேங்களா? அப்போ அறுவடைக்கு இது எல்லாமே வேர் சொற்கள் தான். ஓகேங்களா? நான்கு மூன்று வேர் சொற்கள் இருக்கு, எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா ஆறு. ஓகேங்களா? ஆறு இந்த சொற்களுக்கான இந்த சொல்லுக்கான வேர் சொல் என்னவாக இருக்கும்? ஓகேங்களா? ஆறு. ஓகேங்களா? இதற்கு வேர் சொல் என்னவாக இருக்கும்? ஆறே வேர் சொல் மாதிரி தான் இருக்கு, இதுக்கு வேர் சொல்லா அப்படின்னு கூட தோணலாம். ஆமாம், ஆறுக்கு ஒரு வேர் சொல் இருக்கு. தெரிந்தா கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நன்றி.